ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ flowers harvesting தான் பார்க்க போகிறோம். Rose வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாகவே பறிக்காமல் அப்படியே செடியிலே இருக்குது, அது மாதிரி விடக்கூடாது. இப்போ எல்லா ரோஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே ஒரு செவன் டேஸ் Rose இருக்குது, எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குண்டு மல்லிகைப்பூ கொஞ்சம் பூத்துருக்கு, அதுவும் பறித்து எடுத்துப்போம். இங்கே ஒரு ரெண்டு மூணு பூ இருக்குது. இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு குண்டு மல்லி சீசனு. அப்புறமா காக்கட்டாம்பூவும் பூத்துருக்கு, அதுவும் பறிச்சுக்கலாம். இந்த ஒரு செடியில் அதிகமாக பூ வச்சுருக்குங்க, நிறைய பூ பூத்துருக்கு. பூஜைக்கு தேவையான பூ எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து பறிக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்கள். அடுத்து கலர் சாமந்தி இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப நாளாக பறிக்காமல் அப்படியே கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி ஆகிட்டுது. இது எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த கலரில் மட்டும்தான் அந்த சாமந்தி பூச்செடி இருக்குது. அப்புறம் ஒரு செம்பருத்தி பூத்துருக்கு, ஹைப்ரிட்டு ரெட் கலரு, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இதுவும் பறித்து எடுத்துக்கலாம். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பூவு. அப்புறம் கனகாமரம் பூவும் பூத்துருக்கு. ரெண்டு நாள் வரைக்கும் வாடாமலே இருக்குங்க அந்த பூவு. அப்புறம் சாமந்தி கொஞ்சம் எடுத்துக்கலாம் சாமிக்கு வைக்கிறதுக்கு. இந்த பூ தாங்க அதிகமாக பூத்துருக்கு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அந்த பூ தான் அதிகமாக பூத்து கிடக்கு. அப்புறம் டிசம்பர் பூவும் சீசன் மாறிடுச்சு, அதுலேயும் ஒரு சில பூ இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பூவும் பறிச்சாச்சுங்க. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு எல்லா பூவும் பறித்து வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.